ஆ ச Kandhan, திருவொற்றியூரிலிருந்து. வாருங்கள் ஐயா.
உலக மொழிகளின் தாயே தமிழே வணக்கம் என்ற தலைப்பில் கவிதை களம் நிகழ்ச்சியில் தமிழ் அருவி வானொலி இயக்குனர் பெருமக்களுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் சென்னை திருவொற்றியூரில் இருந்து குழந்தை நல மருத்துவர் ஆ ச Kandhan வழங்கும் கவி வணக்கம்.
வணக்கம்.
வணக்கங்கள் ஐயா.
வணக்கம் வணக்கம் ஐயா என்று முதன் முதலில் இணைந்திருக்கின்றீர்கள்.
வணக்கங்கள் அம்மையே.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம் அம்மா.
கவிதை தலைப்பு உலக மொழிகளின் தாயே தமிழே வணக்கம். உலகத்தின் முதல் மொழியாம் உயிர்த்திருக்கும் தமிழ் மொழியாம், பலப்பலவாய் பிறந்திட்ட பழமை மொழி அழிந்திடினும் துளங்குகின்ற செம்மொழியாய் தொன்மை மிகு தமிழ் மொழியாம். திறத்தினாலே எஞ்ஞான்றும் சிறப்புடனே வலம் வந்திடும், இறந்திடாமல் உலகெங்கும் எழிலோடு இருந்து வரும். உறவு கொண்டே பழமொழிக்கும் ஒரு தாயாய் விளங்கிடுமே. தமிழரென்றே பிறந்திட்டீர், தமிழ் மொழியில் உரைத்திடுவீர், அமிழ்தாக விளங்கிடும் சொல் அனைத்தையுமே எடுத்தாள்வீர். சிமிழென்ன பெரும் நூல்கள் சிறப்புடனே உரைத்திடுவீர், நிமிர்ந்து நிற்பீர், முதுமை கொள்ள நிறைமொழியை துணை கொள்வீர். வடசொல்லும் நெடுங்காலம் வழக்கத்தில் புகுந்ததாலே இடராகும் கலப்பினையே எடுத்தாள்தல் கெடுதலன்றோ. அலுவலிலே பொதுமொழியாய் ஆங்கிலமே விளங்கிடினும் ஒழும்பகையில் மனையினிலே உயர்தமிழை உரைத்திடுவீர். குழந்தை பெயர்கள் கொஞ்சும் தமிழாய், மழலை பாடம் மங்கா தமிழாய், அழகு செய்வோம் அனைத்திலும் பழகுவோம் தமிழர் பண்பினை காப்பமே. தமிழே உயிராய் தமிழே உணர்வாய், காத்தல் கடனே யாத்தல் கடனே, எண்ணம் தமிழாய் எழுத்தும் தமிழாய், வாழ்வின் பொருளாய் வாழ்வோம் சிறப்பாய் என்று சொல்லி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். வாய்ப்பு நல்கிய தமிழ் அருவி வானொலிக்கும் வழிகாட்டிய சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிற்கும் ஐயா தமிழ் பணி செம்மல் நீலகண்ட தமிழருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன்.
அருமை அருமை, சிறப்பான ஒரு கவிதையோடு இணைந்திருந்தீர். ஆ.
ஆசா Kandhan, திருவொற்றியூர், சென்னை.
ஆமாம், அருமை அருமை, சிறப்பான ஒரு வரிகளோடு இணைந்த ஒரு கவிதையை அருமையாக தந்திருந்தார் Kandhan ஐயா அவர்கள். அத்துடன் அவர் ஒரு குழந்தை நல மருத்துவர் என்று கூறியிருந்தார். வாழ்த்துக்கள் ஐயா. மற்றும் சிறப்பாக எத்தனை மொழிகள் தான் பிறந்து அழிந்து விட்டன, இன்னும் நீண்ட நெடுங்காலமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எங்கள் தமிழ் மொழியின் பெருமைகளை அடுக்கியிருந்தார். நன்றி ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.
அடுத்து.